கோவை அரசு கலைக்கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழா. கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள பகுதியில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக தொண்ணூத்தி ஒன்றாவது ஆண்டு விழா, சிறந்த முன்னாள் மாணவர்கள் விருது வழங்கும் விழா மற்றும் முன்னாள் மாணவர்கள் தின விழா என முப்பெரும் விழா முன்னாள் மாணவர்கள் சங்கத் தலைவர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக மார்டின் குழு நிறுவனத்தின் இயக்குநர் டாக்டர் லீமா ரோஸ் மார்டின், கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் கலைச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த கல்லூரியில் படித்த பல்வேறு பிரபலங்கள் மற்றும் திரைப்பட நடிகர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இங்கு நடைபெற்ற முப்பெரும் விழாவில் இந்த கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய நண்பர்களை காண ஆர்வமுடன் வந்து கலந்து கொண்டனர். மேலும் அவர்கள் படித்த வகுப்புகளுக்கு சென்று பழைய ஞாபகங்களை நினைத்து அன்பை பரிமாறிக்கொண்டு புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். பின்னர் ஒருவரையொருவர் ஆறத் தழுவி கண்ணீர் மல்க கட்டி அணைத்துக் கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டனர். மேலும் இனி எப்பொழுதும் எப்பொழுது பார்ப்போமோ என்ற ஏக்கம் அவர்களது கண்களிலும் அன்பிலும் தெரிந்தது. சற்று நேரம் பார்ப்பவர்களின் மனதை உருக்கியது. நிகழ்ச்சியை தொடர்ந்து கோபாலகிருஷ்ணன், ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன், பாலாஜி சரவணன் ஆகியோருக்கு சிறந்த முன்னாள் மாணவர்களுக்கான விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு கல்லூரி முதல்வர் திருமதி மெய் ரா எழிலி, முன்னாள் மாணவர் சங்க செயலாளர் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், ரூட்ஸ் நிறுவனத்தின் சிறப்பு முதன்மை அலுவலர் கவிதாசன் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் ஜெயராமன், செந்தில்குமார், ராதாகிருஷ்ணன் என ஏராளமான முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
இங்கே இப்போ வந்து கோவை அரசு கலைக்கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் முப்பெரும் விழா நடந்துகிட்ருக்குது. இது முப்பெரும் விழா என்னென்னா, மாணவர் முன்னாள் மாணவர் சங்கத்தோட தொண்ணூத்தோராவது ஆண்டு விழா, முன்னாள் மாணவர் சிறந்த முன்னாள் மாணவர் விருது வழங்கும் விழா, சிறந்த முன்னாள் மாணவர்கள் தின விழா. இது எதுக்குன்னா, ஒரு எத்தனையோ வருஷங்கள் படித்த எல்லா நண்பர்களும் ஒன்று சேர்ந்து எடுக்கிற விழா. இது நம்ம கல்லூரிக்கு கொடுக்குற ஒரு உதவிகரமான விழா. இங்கே என்னென்ன தேவையோ, அரசு கலைக்கல்லூரிக்கு என்ன தேவையோ அது வந்து அரசாங்கத்துக்கிட்ட போராடி பெறதுக்கு டைம் ஆகும். அதனால் வந்து நம்ம முன்னாள் மாணவர் சங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எங்களால் இயன்றதை நாங்கள் படிச்சுட்டு போன பல வருஷங்களாக படிச்சுட்டு, நாங்கள்லாம் நாற்பது வருஷம் ஆச்சு படிச்சுட்டோம். இப்போது அந்த கல்லூரிக்கு என்னென்ன தேவையோ நண்பர்கள் செந்தில், ஜெயராம, ஜெயச்சந்திரன், செயலாளர் ஜெயச்சந்திரன், தலைவர் ரத்தனசாமி, இத்தனை நண்பர்களோட உதவியோட எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த விழாவிற்கு எல்லாம் எத்தனையோ ஐம்பதாவது வருஷம் படித்தவங்க, அறுபதாவது வருஷம் படித்தவங்க, நான் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு வர்றாங்க, ஆர்வமாக வர்றாங்க, அவங்களால முடிஞ்சதையும் செய்கிறாங்க. இந்த விழா வெற்றி பெற அனைவரும் ஒத்துமையாக இருந்து எல்லா வருஷம் படித்தவங்க, எந்த வருஷம்ன்ட்டு இல்லை, இந்த வருஷம்தான்ட்டு இல்லை, எல்லா வருஷம் படித்தவங்களும் இங்கே வந்து விழாவை சிறப்படை செய்கிறாங்க. இதுக்கு மத்தியானம் விருந்தோட நடக்குது. இந்த விருந்துக்கு ஆர் கோல்டு ரங்கசாமி அவர்கள் பெரு முழுவதும் ம மதிய உணவு இதை செலவை வந்து அவர் ஏற்றுக்கிட்டார்.
முன்னேறுங்க, அதே நேரத்தில் பின்னோக்கி பாருங்க. நீங்கள் எப்படி முன்னேறீர்களோ எப்படி உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தால் அதே மாதிரி நீங்கள் மற்றவர்கள் வழிகாட்டியாகவும் ஒரு ஏறும் ஏணிப்படியாகவும் இருந்து கொண்டு பின்வரும் சந்ததிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமாகவும் உங்களால் இயன்ற பொருளுதவி மட்டுமன்றி உடல் உழைப்பையும் இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சிக்காக கொடுக்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.